நாம் இன்னைக்கு Cinderella பற்றின கதை பார்க்க போகிறோம். அது ஒரு அழகான குட்டி கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அம்மா, அப்பா, ஒரு பொன் குழந்தை இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவங்க பொண்ணு மேலே ரொம்ப பாசம். அவங்க அம்மா அந்த பொண்ணுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு வந்தாங்க. அந்த பொண்ணு குட்டி பொண்ணுக்கு கார்டனிங்னா ரொம்ப இஷ்டம். அவள் தோட்டத்தில் வளர காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுப்பா. அவங்க அம்மாவும் அவளுக்கு வகை வகையாக செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை. அவங்க அம்மா கொஞ்ச நாள்ல நோய் வந்து இறந்துட்டாங்க. அவங்க அப்பா அவங்க அம்மா இறந்த கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் வேலை விஷயமா ஊர் ஊராக சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. வசதியாக இருந்தாலும் அவங்க ரெண்டாவது அம்மா இவளை தான் எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. இவ அழகாக இருக்கிறதுனாலேயே இவளை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அதனால் இவ வந்து அவள் தனிமையை போக்க அங்கே இருந்த குருவிகளும் எலி குட்டிங்கள் கூடயும் பேசி பழக ஆரம்பித்தா. குருவியும் எலிக்குட்டியும் கூட அவங்க கூட க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு நாள் இளவரசர் அவரோட அரண்மனையில் டான்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேனும் அதில் ஊரில் இருக்க எல்லாரும் கலந்துக்கலான்னு அறிவிச்சாங்க. இவளும் அதில் கலந்துக்கலான்னு ஆசைப்பட்டா. அந்த பார்ட்டிக்கு சித்தியோட ரெண்டு பொண்ணுங்களும் கலந்துக்கணும்னு நினச்சாங்க. அதனால் விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் Cinderella கிட்டேயோ போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை. அதை நினச்சி அவங்க ரெண்டு பேரும் சிரித்தாங்க. Cinderella கிட்ட ட்ரெஸ் இல்லாததுனால அவங்க அம்மாவோட ட்ரெஸ்ஸை போடலான்னு நினச்சா. அதனால் அவங்க அம்மா பெட்டியை திறந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தா. அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணி போடலான்ட்டு அதில் தைச்சிட்டு இருந்தா. இதை அவங்க சித்தி ஓரமாக இருந்து பார்த்துட்டாங்க. Cinderellaவும் அவங்க அம்மாவோட ட்ரெஸ் ஆல்டர் பண்ணி அழகான பிங்க் கலர் ஃப்ராக்கு ரெடி பண்ணிட்டா. அதே நேரம் அவங்க சித்தியோட ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு கிராண்டான க்ரௌனை வச்சு தான் தான் போடுவேன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. Cinderellaவோட சித்தி திடீர்னு நல்லவங்க மாதிரி பேசி வீட்டு வேலை செய்கிறதுக்காக Cinderella கூப்பிட்டு அவளை வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவளுக்கே தெரியாமல் அவள் ட்ரெஸ்ஸை கட் பண்ணி போட்டுட்டாங்க. Cinderella போய் பார்க்கும்போது அவளோட ட்ரெஸ் எல்லாம் பிஞ்சு இருந்துச்சு. அவனால் அந்த பார்ட்டிக்கு அன்றைக்கி போகவே முடியல. அவங்க சித்தி அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டுட்டு பார்ட்டிக்கு கிளம்பிட்டாங்க. Cinderella பார்ட்டிக்கு போக முடியாததை நினச்சி அழுதுகிட்டே இருந்தா. அன்றைக்கி ராத்திரி பார்ட்டி வர டைமும் ஆயிடுச்சு. தோட்டத்தில் உட்காந்து Cinderella அழுதுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஒரு மேஜிக்கல் ஃபேரி வந்தாங்க. அந்த ஃபேரிக்கு நடந்தது எல்லாம் புரிஞ்சிச்சு. அந்த ஃபேரி அங்கே பம்கின் தோட்டத்தில் இருந்த ஒரு பம்கினை எடுத்து அதை வண்டியாக மாற்றினாங்க. அங்கே இருந்த குட்டி குட்டி எலிங்களை வண்டி ஓட்டுறவாகவும் மாற்றினாங்க. Cinderellaவுக்கு ஒரு அழகான பிங்க் கலர் கவுனையும் கொடுத்தாங்க. ஒரு கிறிஸ்டல் ஷூஸையும் கொடுத்தாங்க. Cinderellaவை பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடணும், இல்லைன்னா எல்லாம் பழைய மாதிரி ஆகிடும்னு சொல்லி வார்னும் பண்ணி ஆரம்பித்தாங்க. Cinderella அரண்மனைக்கு போன உடனே இளவரசர் அவர் அழகுல மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தார்.
சின்ரெல்லாவும் இளவரசரும் கை கோத்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சின்ரெல்லாவும் அவளை மறந்து இளவரசர் கூட டான்ஸ் ஆடிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரத்தில் அவளுக்கு பன்னெண்டு மணி ஆக போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. உடனே அவள் பதறி அடிச்சுட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பித்தா. ஓடி வரும்போது படிக்கட்டில் அவளோட ஒரு ஷூவை விட்டுட்டு வந்துட்டா. இளவரசரும் அந்த ஷூவை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டாரு. சின்ரெல்லாவும் திரும்பி வீட்டுக்கு வர வழியில் பாதியிலே எல்லாமும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ கீழே இருந்த அவளோட கிறிஸ்டல் ஷூவை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டா. இளவரசரும் தன் அப்பா கிட்ட கிறிஸ்டல் ஷூவை காட்டி தான் இந்த பொண்ணை விரும்புகிறதாகவும் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறதாகவும் சொன்னார். உடனே இளவரசரோட அப்பாவும் நாட்டில் இருக்கிற எல்லா பொண்ணுங்க கால்லையும் இந்த ஷூவை பார்த்து யார் அந்த பொண்ணுன்னு கண்டுபிடிக்க உத்தரவிட்டார். அரண்மனை சோல்ஜர் நாட்டில் இருக்க எல்லா பொண்ணு கால்லையும் இதை போட்டு பார்த்தாங்க. யார் காலுக்குமே பத்தலை. அப்போ சின்ரெல்லா வீட்டுக்கும் வந்தாங்க. சின்ரெல்லாவோட அம்மா அந்த ஷூவை தூக்கி உடச்சிட்டாங்க. இதை உடச்சிட்டா வேறு ஷூ இருக்காதுன்னு நினச்சாங்க. அப்போது சின்ரெல்லா தான் எடுத்து வச்சிருந்த ஷூவை அந்த சோல்ஜர்கிட்ட காட்டி தான் தான் அந்த பொண்ணுன்னு நிரூபித்தாங்க. இளவரசரும் உடனே சின்ரெல்லாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ரெல்லாவும் இளவரசரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.